சரி, இன்றும் ஒரு முக்கிய அரசியல் பிரமுகரோடு பேச போகின்றோம். அவர் யார் என்று நாங்கள் திரையில் பார்க்கலாம். அந்த அரசியல் பிரமுகரின் படத்தை நாங்கள் திரையில் பார்க்கலாம். சரி, இன்று நாங்கள் அரசியல் பிரமுகர் ஒருவரோடு பேச போகின்றோம். அவர் யார் என்றால் ஜனநாயக மக்கள் காங்கிரசின் தலைவரும் முன்னாள் பிரதி அமைச்சருமாகிய பிரபா கணேசன் அவரோடு தான் பேச போகின்றோம். பிரபா கணேசனோடு நாங்கள் நேற்றைய தினம் கூறியிருந்தோம். இன்று காலை அவரோடு நாங்கள் பேசுவதாக பிரபா கணேசனோடு தான் நாங்கள் பேச போகின்றோம். பொதுவாக நாட்டிலே தற்போது தேர்தல் காலம் என்பதால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரசியல் பிரமுகர்களை இந்த நிகழ்ச்சியிலே இணைத்து வருகின்றோம். இன்றைய தினமும் நாங்கள் ஒருவரை இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். அவர் ஜனநாயக மக்கள் காங்கிரசின் தலைவரும் முன்னாள் பிரதி அமைச்சருமாகிய பிரபா கணேசன் அவரோடு தான் பேச போகின்றோம். தற்போது பிரபா கணேசன் அவர்கள் எம்மோடு தொடர்பில் இருக்கிறார். வணக்கம் திரு பிரபா கணேசன் அவர்களே.
வணக்கம். வணக்கம், சொல்லுங்க.
அதாவது தேர்தல் பிரசார நடவடிக்கைகள் எந்த நிலையில் இருக்கிறது?
தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் மும்முரமாக நாங்கள் இருக்கின்றோம்.
ம்
இன்னும் நான் நினைக்கிறேன் சுமார் பத்து நாட்கள் தான் இருக்கின்றன.
ம்
பத்து நாட்கள் கூட இல்லை என்று சொல்ல வேண்டும்.
ம்
மும்முரமாக தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
ம்
நன்றாக சென்று கொண்டிருக்கிறது.
ஆனால் உங்களது கூட்டணி அல்லது மனிதநேய மக்கள் கூட்டணி என்ற ஒரு கூட்டணி அமைத்தீர்கள் தானே?
ஆம்.
அந்த கூட்டணியின் தலைவர் தயாசிரி ஜெயசேகர் அப்படியா?
இல்லை, கூட்டணி தலைவரும் நான் தான், செயலாளர் நான் தான் இப்பொழுது.
அப்போ தயாசிரி ஜெயசேகர் ஏன் அதற்கு வந்தார் அங்கு?
இல்லை, மனிதநேய மக்கள் கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை நாங்கள் ஆரம்பித்தோம். அதில் தேசிய தேசியர் ஆரம்பிக்கவில்லை.
ம்
நான், ரஞ்சித் பேரிஸ் என்ற ஒருவர் உட்பட இன்னொரு இருபத்தி மொத்தம் இருபத்தெட்டு கட்சிகள் சேர்ந்து நாங்கள் ஆரம்பித்தோம்.
ம் ஆஹா
அப்பொழுது அந்த தலைமைத்துவத்தை தயாசிரி எங்களை தொடர்பு கொண்டு தலைவராக வர வேண்டும் என்று சொன்னார்.
ம்
உண்மையிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தலைவராக இருந்தால் நிச்சயமாக பாராளுமன்றத்தில் எங்கள் பிரச்சனைகளை முன்னெடுத்து போகலாம் என்ற நிலைப்பாடு இருந்த நேரத்திலே, அந்த நேரத்தில் நாங்கள் ஜனாதிபதி தேர்தலுக்காக இதை உருவாக்கவில்லை, மாறாக மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுப்பதற்காக உருவாக்கினோம்.
ம் ம்
அந்த அடிப்படையில் அவர் தலைவராக செயல்பட வேண்டும் என்றால் அவரை தலைவராக நாங்கள் நியமித்தோம். இருப்பினும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் இந்த வழக்கில் அவருக்கு மீண்டும் அந்த பொதுச் செயலாளர் பதவி கிடைத்த பின்பு அவர் இன்னொரு கட்சியின் தலைவராக அல்லது கூட்டணி தலைவராக இருக்க முடியாது என்ற அந்த சட்ட ரீதியான பிரச்சனை காரணமாக அவர் அதிலே இருந்து ஒதுங்க வேண்டியிருந்தது.
ம்
ஆகவே அவரை நாங்கள் அதிலிருந்து ஒதுக்கி நாங்கள் எங்களது கூட்டணியை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம்.
ம் சரி, இப்படி இருக்கும்போது சஜித் பிரேமதாசவது தேர்தல் பிரசார கூட்டங்களில் உங்களை காண முடியவில்லை, என்ன காரணம் பிரபா கணேசன் அவர்களே?
இல்லை, பல கூட்டங்களில் நான் அவருடன் கலந்து கொண்டிருக்கிறேன். கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக கூட அந்த சட்டத்தரணிகள் கூட்டங்கள் இருக்கும் பொழுது நானும் அவர் தான் அமர்ந்திருந்தோம் உண்மையாக.
ம்
ஆனால் பொது கூட்டங்களிலே சென்று நான் உரையாடுவதற்கு நான் தயாராக இல்லை. அது பொதுவான விடயம். கூட்டங்களிலே உரையாடுவதனால் எதுவும் நடக்கப் போவதில்லை.
ம்
இன்று கூட சிறப்படையிலே இருக்கிறது. அந்த கூட்டத்துக்கு என்னை அழைத்திருக்கிறார்கள். சில நேரங்கள் செல்வேன். இல்லாவிட்டாலும் கூட சாதாரணமான ஒரு பொக்கெட் மீட்டிங் போன்ற பல கூட்டங்களை நான் நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். நேற்று முழுமையான முறையிலே நான் எல்பிடிஏவில் இருந்தேன். அங்கே தோட்டப்புறங்களுக்கு சென்றிருந்தேன். அதே போல் எல்பிடியிலே நடந்த விஜயபால என்ற ஒரு முன்னாள் எம்பி அவர்களின் கூட்டத்திலும் கலந்து கொண்டிருந்தேன், அதாவது இளைஞர்களின் கூட்டத்திலே. இன்றும் பல கூட்டங்களுக்கு செல்ல வேண்டியிருக்கின்றது. ஆகவே பொது கூட்டங்களிலே ஆயிரக்கணக்கானவர்கள் வரும் கூட்டங்களிலே கலந்து கொள்வதை விட தனிப்பட்ட முறையிலே சிறு சிறு கூட்டங்களை அமைத்து செல்வதில் தான் பாரிய அளவு வெற்றியை பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பதனால் நான் அந்த நிலைமையிலே நான் வந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆம். அடுத்ததாக ஒரு கேள்வி இருக்கின்றது. இது கொஞ்சம் சிக்கலான கேள்விதான், இருந்தாலும் கேட்க வேண்டிய நிலையில் இருக்கின்றேன். சஜித், ரணில், அனுர் இவர் மூ இவர்கள் மூவரில் நீங்கள் சஜித்தை தேர்ந்தெடுத்த காரணம் என்ன?
கேளுங்கள் கேளுங்கள். இல்லை, உண்மையிலே நான் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினேன்.
ம்
அதே போல் விஜித ஹேரத், அதாவது அனுரகுமார திசாநாயக்கர் அவர்களின் தரப்பினரும் பேச்சுவார்த்தையை நடத்திய பொழுது அனுரகுமார திசாநாயக்கர் அவர்களுடைய பேச்சுவார்த்தையின் போது எனக்கு தெளிவாக தெரிந்தது, அவர்கள் அந்த பதிமூனை சரியான முறையிலே முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமையிலே இருந்தார்கள்.
ம்
அது மட்டுமல்ல, வடகிழக்கு அவர்கள் தான் பிரித்திருந்தார்கள். அதெல்லாம் சொல்லும் பொழுது கூட மறுப்பான பதில்கள் தான் அவர்களிடம் வந்து வந்ததே ஒழிய நேர்மையான பதில் அவர்கள் வரவில்லை.
ம்
ரணில் விக்ரமசிங்கை பொறுத்தவரையிலே அவர் எதை சொன்னாலும் எங்கு பேசினாலும் கூட கேஸ் போலிவை நான் தான் நிறுத்தினேன், மண்ணெண்ணெய் போலிங், அதாவது கியூ வரிசையை தான் நான் இல்லாத என்று சொல்லுகிறார். உண்மையிலே பெட்ரோல் விலை அன்றிருந்ததை விட மூன்று மடங்கு அதிகரித்திருக்கிறது, டீசல் விலை மூன்று மடங்கு அதிகரித்திருக்கிறது, மண்ணெண்ணெய் அதிகரித்திருக்கிறது, பருப்பு அரிசி எல்லாம் அதிகரித்திருக்கும் பொழுது மக்கள் பாவனையை குறைத்திருக்கிறார்கள். நான் கூட இப்பொழுது எனது வாகனத்துக்கு ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பெட்ரோல் அடிப்பவன் நான் ஐந்து லிட்டர் அடித்துக் கொண்டிருக்கின்றேன், அரைவாசியாக குறைத்திருக்கின்றேன்.
ம்
ஆக பாவனை குறையும் பொழுது உண்மையிலே கியூ வரிசை குறையும். இதையே தான் தான் செய்த ஒரு சாதனையை போல் செய்திருக்கிறார். அன்று அவர் ஆட்சி இருக்கும் பொழுது அறுபது எழுபது பில்லியன் டாலர் கடன் இருந்தது, இப்பொழுது நூத்தி மூன்றாக அதிகரித்திருக்கிறது. கடனையும் கண்டுபிடிக்கவில்லை. ஆகவே வெறுமனே அவர் தற்காலிகமாக அந்த கீவரிசையை இல்லாதொழித்தது போல் பேசுகிறார். அப்புறம் என்று பாஸ்போர்ட் ஆபீஸில் சென்று பார்க்க சொல்லுங்கள். அங்கே கீவரிசை அல்ல, அங்கே ஒரு மக்கள் அலையே இருக்கிறது அங்கே.
ம்
ஆகவே அவரிடமிருந்தும் கூட சரியான முறையிலே எந்த விதமான உத்தரவாதம் கிடைக்கவில்லை. ஆனால் சஜித் பிரேமதாஸ் அவரிடம் பேசும் பொழுது அங்கே ஒரு நேர்மையான ஒரு உத்தரவாதம் கிடைத்தது.
ம்
அங்கே அவர் ஒரு சிம்பிளான ஒரு மனிதராக இருக்கிறார்.
ம்.
அதே போல் அவர் மக்களை ஆதரிக்கும், அதே போல் சிறுபான்மை மக்களையும் ஆதரித்துக் கொண்டு செல்லக்கூடிய ஒரு தலைவராக அவரிடமிருந்து பல உத்தரவாதங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டேன்.
ம். ம்.
அது மட்டுமல்ல, வடகிழக்கை பொறுத்தவரை பதிமூனை சட்ட புத்தகத்தில், அதாவது அரசியலமைப்பில் எவ்வாறு இருக்கிறதோ அவ்வாறு முழுமையான முறையிலே நான் அந்த அமல்படுத்துவேன் என்ற உறுதிமொழியை எனக்கு கொடுத்திருக்கின்றார்.
ம்.
அதே போல் மலையகத்தை பொறுத்தவரை மலையக மக்களுக்கான முழுமையான முறையிலே அந்த பத்து பேட்ச் காணி வழங்கப்பட்டு அல்லது சிறுதோட்ட உரிமையாற்றும் முயற்சிகளை முழுமையான முறையில் தான் செய்வேன் என்ற உறுதிமொழியும் எனக்கு வழங்கியிருக்கிறார்.
ம்.
ஒரு தமிழ் மக்களது தலைவர், கட்சியின் தலைவர் என்ற முறையிலே அந்த இரண்டு உத்தரவாதங்கள் எனக்கு போதுமானதாக இருந்தது.
சரி.
அது மட்டுமல்ல, ஒரே ஒரு விடயம், தலைநகரை பொறுத்தவரை தலைநகரிலே வாடகை வீட்டில் வசிக்கும் அனைத்து மக்களுக்கும் இனவீராச்சார அடிப்படையிலே தொடர்மாடி வீடுகளை அமைத்துக் கொடுப்பேன் என்ற உத்தரவாதத்தை எனக்கு கொடுத்திருக்கின்றார்.
ம். ம். ம், ம். சரி.
அந்த மூன்று உத்தரவாதம் எனக்கு போதும் என்று நினைக்கின்றேன்.
சரி. இறு இறுதியாக ஒரு கேள்வி, மிக சுருக்கமாக பதில் சொல்லுங்கள். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலே உங்களை கொழும்பு மாவட்டத்திலே காண முடியுமா அல்லது போட்டியிடுவீர்களா?
சொல்லுங்கள். இல்லை, நான் எனது வாழ்க்கையில இனிமேல் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயாராக இல்லை, போட்டியிட போவதும் இல்லை. இது எனது தனிப்பட்ட முடிவாக இருக்கிறது. ஆனால் பாராளுமன்றத்துக்கு செல்ல மாட்டேன் என்று சொல்லவில்லை.
ம்.
போட்டியிடாமல் பாராளுமன்றத்தில் செல்ல முடியும் அல்லது பல வழிகள் இருக்கின்றன. இருப்பினும் மக்கள் சேவைக்காக நான் முழுமையான முறையிலே எதிர்காலத்தில் ஒரு கவர்னராக கூட இந்த வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஆகவே அந்த அடிப்படையிலே நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். எனது நோக்கம் கல்விக்கு முழுமையான இடம் கொடுக்க வேண்டும்.
ம்.
அதை நான் எந்த ஒரு வகையிலாவது நான் நிறைவேற்றுவேன்.
மிக்க நன்றி பிரபா கணேசன் அவர்களை காலையிலே மோடு இணைந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி பிரேம், நன்றி, நன்றி.
நன்றி. ஆம், அது ஜனநாயக மக்கள் காங்கிரசின் தலைவரும் முன்னாள் பிரதி அமைச்சருமாகிய பிரபா கணேசன் அவர்கள்.